vatican நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் பேராயர் போல் ரிச்சர்ட் கலகர் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். தனது இந்த பயணத்தின் போது பேராயர் போல் ரிச்சர்ட் கலகர் அவர்கள் இலங்கை அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் ஆகியோரை முதல் கட்டமாக சந்தித்து உரையாடியுள்ளார். மேலும் வேறு விடயங்கள் சம்பந்தமாக அரச தலைவர்களையும் மற்றும் மத தலைவர்களையும் சந்திப்பார் என நம்பப்படுகிறது. vatican திருப்பீடத்திற்கும் இலங்கை அரசுக்கும் இடையிலான தூதரக உறவுகளின் 50 ஆண்டுகளை குறிக்கும் வகையில் நவம்பர் 3ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை இலங்கைக்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ள vatican பன்னாட்டு உறவுகளுக்கான திருப்பீடத்துறையின் செயலர் பேராயர் போல் ரிச்சர்ட் கலகர் இந்த சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தார். பேராயர் கலகர் அவர்களின் இந்த பயணம் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதையும் அமைதியை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் இது குறித்த செய்திக்குறிப்பில் எடுத்துக்காட்டப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்தை சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைதி, நீதி மற்றும் நிலையான வளர்ச்சி போன்ற பொதுவான மதிப்புகளின் அடிப்படையில் நீண்டகால உரையாடல் மற்றும் ஒத்துழைப்பின் பாரம்பரியத்தையும் இந்த மைல்கல் வலியுறுத்துகிறது. இருதரப்பும் பிராந்திய மற்றும் உலகளாவிய அளவில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்திக் கொண்டோம். அதனூடாக நியாயமான மற்றும் அமைதியான உலகை உருவாக்குவதற்கு பங்களிக்க விரும்புகின்றோம். இந்த சந்திப்பு புனித திருத்தந்தையின் vatican அரசுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான உறவை உறுதிப்படுத்தும் வகையில் அமையப்பெற்றது. மேலும் எதிர்கால சவால்களை நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பு உணர்வுடன் எதிர்கொள்வதற்கான எங்கள் பகிரப்பட்ட மனப்பாங்கையும் வெளிப்படுத்தும் வகையில் இந்த சந்திப்பு அமையப்பெற்றது என அவர் தெரிவித்தார். மேலும் இந்த பயணத்தின் போது பேராயர் கலகர் அவர்கள் இலங்கை அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் பிற அரசு மற்றும் மத தலைவர்களை தொடர்ச்சியாக சந்திப்பார் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறன்று வெடிகுண்டு தாக்குதல்கள் இடம்பெற்ற இடங்களுக்கும் வருகை தருவார் என்றும் கொழும்பில் உள்ள புனித லூசியா பேராலயத்தில் திருப்பலி நிகழ்த்தும் அதேவேளை இலங்கை ஆயர் பேரவை உறுப்பினர்களையும் அவர் சந்திப்பார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவருடைய பயணத்திட்டத்தில் கண்டியில் உள்ள பௌத்த தலைவர்களுடனான பல்சமய சந்திப்புகளும் கண்டி தேசிய குறுமடத்திற்கான பயணமும் அடங்கும் என்றும் அங்கு அவர் குருமாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை சந்திப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.